ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் PGS Anand பேசுகிறேன். இன்றைக்கி யாரை நேர்காணல் பண்ண போகிறோம் அப்படின்னா நமது சீலன் அண்ணா அவங்கள நம்ம நேர்காணல் பண்ண போகிறோம். அவங்கள பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம். ஹாய்,
ஹாய், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? சரி, பண்ணுறது ஃபுல்லாக பிஸ்னஸாக அல்லது ஒர்க் பண்ணுறீங்களா அல்லது கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா, என்ன மாதிரி அதை சொல்லிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் கடந்து போகலாம்.
நான் வந்து பானிபூரி கடை வச்சுருக்கேன் வள்ளியூரில்.
இது எத்தனை வருஷமாக அந்த பானிபூரி கடை வச்சுருக்கீங்க? இந்த பானிபூரி கடை வைக்கிறதுக்கு உங்களுக்கு அது மேலே அந்த என்ன ஆர்வம்?
சின்ன வயசுலேயே வந்து சமையல், கேட்ரிங் இந்த படிப்பு படித்ததுனால எனக்கு வந்து பானிபூரி கடை வைக்கணும்னு ஒரு ஆசை. நான் சுமார் ஒரு 10 வருஷமாக பானிபூரி கடை வச்சுருக்கேன் வள்ளியூரில்.
10 வருஷமாக வச்சுருக்கீங்க, அப்படி தானே? சரி சரி சரி, ஓகே. இப்போது உங்களுடைய நேம், அதுக்கப்புறம் உங்களுடைய நேட்டிவ் பிளேஸ்,
என் நேம் சீலன்.
நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, அந்த இடத்த பற்றி சொல்லுங்கள்.
நான் இருக்கிற இடம் வந்து கரெக்டாக நாகர்கோவில் செல்லும் பைபாஸில் வள்ளியூர், அந்த இடத்துல நான் கடை வச்சுருக்கேன் வள்ளியூரில்.
சூப்பர். சரி, இப்போ உங்களுடைய கல்லூரி வாழ்க்கை, பள்ளி படிப்பு, நீங்கள் எத்தனை வரை படிச்சிருக்கீங்க, அதை பற்றி ஷேர் பண்ணுங்கள்.
நான் 10th வரையும் படிச்சுட்டு கேட்ரிங் முடிச்சிருக்கேன். கொஞ்சம் கேட்ரிங் முடிச்சுட்டு அப்படியே சொந்த பிஸ்னஸ் தொழிலே பண்ணிகிட்ருக்கேன். சின்னதாக ஒரு பானிபூரி கடை வள்ளியூரில் வச்சுருக்கேன்.
அப்போது சொந்த பிஸ்னஸ் தான் இப்போ வரைக்கும் பண்ணுறீங்க, அப்படி தானே?
ஆமாம், சொந்த பிஸ்னஸ் தான். வள்ளியூர்லேயே ஸ்டால், பானிபூரி ஸ்டால் வச்சுருக்கேன். சொந்த வேலைக்கெல்லாம் போகல, ஃபுல்லாக என்னோடய ஒர்க், ஃபுல்லாக என்னோடய தொழிலே ஸ்டால் மட்டும்தான். பானிபூரி இந்த மாதிரி தொழில் பண்ணிகிட்ருக்கேன் வியாபாரம்.
சரி, சூப்பர். சரி, இப்போது அதாவது எப்படின்னா, இப்போ நீங்கள் பானிபூரி கடை வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த பானிபூரி கடையில் உங்களுக்கு இன்கம் எவ்வளோ வரும், அதை ஷேர் பண்ணலாமா எப்படி?
கம்மி தான், ரொம்பலாம் சொல்ல முடியாது. சம்பளம் டெய்லியும் உங்களுக்கு இது எந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு கண்டிப்பாக சம்பளம் கிடைக்கும். அது நம்ம வேலைக்கு தகுந்த மாதிரி கூலி கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி, சூப்பர். அதுவும் கரெக்டு தான். இந்த வயசில் நம்ம சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதே இந்த காலகட்டத்தில் ரொம்ப கடினமானது. ஏன்னா எல்லாருமே ஒரு ஏதோ ஒரு படிச்சிட்டோம், டிகிரியாக இருக்குது, நம்ம ஸ்கூல் படிப்பாக இருக்குது, பாதியிலே முடிச்சு நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா கடைக்கு போகணும், ஒர்க் பண்ணணும், வீட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், சம்பாதிச்சு கொடுக்கணும் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணணும், இண்டிவிஜுவலாக அவங்களே பிஸ்னஸ் பண்ணி ஃப்யூச்சரில் ரன் பண்ணணும், அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம அண்ணா சீலன் அவங்களும் பிஸ்னஸ் பண்ணுறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான். சரி, இப்போது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அதாவது இப்போது நீங்கள் பள்ளி படிப்புலலாம் படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்களா எப்படி?
கண்டிப்பாக இருக்கிறாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அதில் க்ளோஸ் ஃப்ரெண்டு ரொம்ப இருக்கிறாங்க. ஒரு 4 ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. நமக்கு ஹெல்ப் எதுனாலும் கொஞ்சம் நம்பிக்கையான ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
அப்போது இந்த உலகத்தில் எனக்கும் ஒரு உண்மையான நண்பன் அப்படி இருக்கான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி தானே?
கண்டிப்பாக இருக்கிறாங்க. எங்கள் ஊர் சொந்த ஊர்லேயே ஃப்ரெண்டு இருக்காங்க எனக்கு. உண்மையாக எனக்குன்னு இத்தனை வருஷம் சின்ன வயசுலேருந்து ஒன்றாங் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிப்பு அதில் இருந்து இன்றைக்கி இந்த வயசு வரையும் எனக்கு ஃப்ரெண்டாக ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இன்னும் இருக்கிறாங்க.
சரி, அதுவும் கரெக்டு தான். சரி, அந்த நீங்கள் ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க, ஒரு 4-5 ஃப்ரெண்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த 4-5 ஃப்ரெண்டு உங்களுக்கு ஒரு கஷ்டமான காலங்கள் வந்திருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த நீங்கள் கடந்து வந்த அந்த வருடங்கள் எவ்வளோ கஷ்டமான நெருக்கடியான காலங்களாக வந்திருக்கும். அந்த டைமில் உங்களுடைய நண்பர்கள் உதவி பண்ணாங்களா? அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நிறைய ஃப்ரெண்டு நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதில் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் நம்மளுக்கு கண்டிப்பாக நிற்பாங்க. எல்லா பிரச்சனைக்கும் நம்ம பேரண்ட்ஸ் தேட முடியாது. அதில் க்ளோஸ் ஃப்ரெண்டு நம்மளுக்கு ரொம்ப இருப்பாங்க, க்ளோஸாக இருப்பாங்க. இது நம்மளுக்குன்னு ஒரு பிரச்சனை ஒன்று கால் பண்ணி கூப்பிட்டா ஃப்ரெண்டு தான் கண்டிப்பாக வருவாங்க.
அப்போது இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சீலன் அண்ணாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பாருங்கள், உங்களை யாருன்னு நாங்கள் கேட்கல, தெரியல. பட் அந்த 4 நண்பர்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். ஸோ சொல்லியிருக்காங்க, என் நண்பனும் ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சீலன் அண்ணா சொல்கிறது ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் அப்படின்னா கொஞ்சம் பயம். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் நமக்கு உதவி பண்ணுவாங்க, ஒரு சில நண்பர்கள் நமக்கு என்ன செய்வாங்கன்னா அந்த டைமில் உதவி பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் உதவி பண்ணுற நண்பர்கள் கிடைக்கிறது மிகப்பெரிய வரம். அது இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது நமக்கு ஒரு உண்மையில ஒரு வரம் தான். ஏன்னா நம்ம ஒரு கஷ்டமான காலத்தில், ஒரு நெருக்கடியான காலத்தில் இருக்கும்போது சொந்தங்கள் நமக்கு உதவி பண்ணாது. நண்பன் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துக்கு நோக்கி போகும்போது நம்ம நண்பர்கள் அந்த டைமில் ஹெல்ப் பண்ணலைன்னா அப்புறம் நமக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா சொல்லிட்டு நம்மளே நம்ம தனியாக நிற்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனால் அந்த டைமில் எனக்கு என் நண்பன் ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிஜிஎஸ் ஆனந்த் சார்பாக அந்த 4 நண்பர்களுக்கு நான் என்னுடைய, ஏன்னா உங்களோட நட்பு இன்னும் மேன்மேலும் தொடர்வதற்கு பிஜிஎஸ் ஆனந்தனுடைய வாழ்த்துக்கள். சரி, இப்போ சரி அடுத்த கொஸ்டின் என்னது அப்படின்னா, நண்பர்களை பற்றி சொல்லிட்டீங்க. இப்போ அம்மா, ஏன்னா நம்ம லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு நேம் அப்படின்னா 3 எழுத்து அப்படின்னா அம்மா. ஸோ அம்மாவை பற்றி சொல்லுங்கள். அவங்களுடைய, ஏன்னா நீங்கள் இந்த வருஷம் கடந்து வந்திருப்பீங்க. சின்ன வயசில் நம்ம அம்மாட்ட நிறைய விஷயத்த நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நண்பர்கள்ட்ட தான் நம்ம நிறைய விஷயத்த ஷேர் பண்ணுறோம். ஸோ அம்மாக்கிட்ட சின்ன வயசுலேருந்தே ஷேர் பண்ணி இப்போ அந்த இந்த ஏன்னா ஒரு பெரிய பையனாக மாறிட்டோம், நம்ம அம்மாட்ட நிறைய விஷயம் ஷேர் பண்ண முடியாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் நமக்கு அம்மா உதவி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்குன்னு நல்லா ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. தொழில் விதத்தில் கரெக்டாக தான் நீ பண்ணுவப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பையனை அம்மா வந்து நல்லா சப்போர்ட்டாக இருப்பாங்க பையனுக்கு. எதுவுமே வந்து கரெக்டாக என் பையன் வந்து நம்பிக்கையாக பண்ணுவான் அந்த தொழிலை. அதனால் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க அம்மா வந்து. அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து டேடியோடு எனக்கு அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும்.
அம்மா வந்து பையனை வந்து நல்லா நம்பிக்கையாக இருக்கிறாங்க. அதனால் வந்து எனக்கு எங்கள் அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும்.
அது ஏன்னு தெரியல, எல்லாருமே அம்மாவை தான் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. பசங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், பசங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்பா பிடிக்கிறத விட அம்மா தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு தெரியல. அம்மாவின் பாசம் அது தனி பாசம் தான். ஏன்னா அந்த வீடியோ பார்க்கக்கூடிய அம்மா நீங்களே பாருங்கள். ஏன்னா நம்ம அம்மாக்கிட்ட நிறைய விஷயத்த சொல்லியிருக்க மாட்டோம், அம்மா அவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா பசங்க பொறுத்த வரைக்கும் அம்மாக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, ஆனால் மனசுக்குள்ள வச்சுருப்பாங்க. என்றைக்குமே அம்மா மேலே தனி ஒரு பாசம் இருக்கும். ஸோ அது என்றைக்காவது ஒரு நாள் தான் வெளிப்படும். அது நண்பர்கள் மூலமாக தான். ஏன்னா நண்பர்கள்ட்ட நம்ம நிறைய விஷயம் ஷேர் பண்ணுவோம், ஆனால் அம்மாகிட்ட சொல்ல மாட்டோம். ஆனால் அம்மாவுடைய பாசம் நண்பர்கள்ட்ட தான் சொல்லுவோம். அம்மா உங்களை பிடிக்கும்னு நம்ம சொல்ல மாட்டோம், நண்பர்கள்ட்ட சொல்லுவோம். அந்த மாதிரி அம்மாவுக்கு பசங்களுக்கு அம்மாவை நிறையா பேருக்கு பிடிக்குது. பரவாயில்ல, சரி, சந்தோஷம்தான். சரி, அப்பாவும் கேட்கணும் தானே. சரி, அப்பாவினுடைய, ஏன்னா சில விஷயம் பசங்களுக்கும் அப்பாவுக்கும் ஏன்னா எனக்கு இப்போ பைக் வேணும், கார் வேணும், எனக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம அம்மாட்ட ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அம்மான்னு சொல்லுவாங்க, அப்பாட்ட சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு பயம் இருக்கும், அப்பாட்ட சொல்கிறதுக்கு ஒரு பயம் இருக்கும். உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணி சொல்கிறீங்க. ஸோ இப்போ நீங்கள் பள்ளி படிப்பு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியாதப்போ நீங்கள் ஒரு கஷ்டமான காலத்தில் இருந்திருப்பீங்க. அப்போ அப்பாட்ட சொல்லியிருப்பீங்க எனக்கு இது பண்ணணும் அப்படின்னு. சரி, அப்பா அந்த டைமில் உங்களுக்கு என்ன மாதிரி இது, அதாவது ஹெல்ப் பண்ணாங்களா அல்லது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா? அதை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
நான் வந்து கரெக்டாக படிப்பு முடிஞ்ச பிறகு வந்து கடை பிரான்ச்சு பானிபூரி ஸ்டால் தான் வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. டேடி ஒரு ஹெல்ப்பாக இருந்தாங்க. ஆனால் நான் வந்து அந்த சிறு வயசில் ஒரு 17 வயசில் வந்து என்னென்னா கிரிக்கெட் விளையாட போயிடுவேன். ஆனால் அப்பா வந்து சரி நீ படிப்பு தான் சரியாக வரல, தொழிலில் இறங்குனா கரெக்டாக தொழிலை பார்க்கணுன்னு ஒரு நம்பிக்கையாக டேடி இருந்தாப்புல. இன்னைய வரையும் எனக்கு ஒரு 10 வருஷமாக, 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது, அப்பா ஒரு ஹெல்ப்பாக தான் இருக்கிறாங்க. எனக்கு துணையாக என் பக்கத்துலேயே இருந்து எனக்கு சின்ன சின்ன ஹெல்ப்பு எல்லாமே பண்ணிக்கிட்டு இது வரையும் ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. டேடியும் ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்பாக எனக்கு நல்ல ஒரு தாய் தகப்பனாக இருக்காங்க, நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்காங்க. தொழிலுக்கும் இன்னைய வரையும் நல்லபடி அப்பா இது தான் பண்ணணும், இது ஒரு நல்லதாக இருக்கும் அப்படின்னு என் வாழ்க்கையில் நல்லா தொழில் சொல்லி தந்துட்டு இது வரையும் என் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்காங்க துணைக்கு. நானும் அவங்க கூட பயணிச்சுக்கிட்டே இருக்கேன். தாய் தகப்பன் மாதிரி நடந்துக்கல, நல்ல ஒரு கடவுள் மாதிரி என் கூட எனக்கு துணையாக இது நடந்துக்கிட்டே இருக்காங்க.